வால்பாறையில் நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு வட்டாட்சியர் தலைமையில் அவசர ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. தமிழகத்தில் வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு தேர்தல் விதிமுறைகள் பற்றிய ஆலோசனைக் கூட்டம் வால்பாறை வட்டாட்சியர் வாசுதேவன் தலைமையில் காவல் ஆய்வாளர் ஆனந்தகுமார், நகராட்சி ஆணையாளர் விநாயகம், நகராட்சி பொறியாளர் வெங்கடாச்சலம் ஆகியோர் முன்னிலையில் வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. அலுவலகத்தில் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் வால்பாறை வட்டத்தில் செயல்பட்டு வரும் திருமண மண்டபங்கள், காட்டேஜுகள், பாண்ட் புரோக்கர்ஸ்கள், ரெசார்ட்ஸ்கள், எஸ்டேட் மேலாளர்கள், வனத்துறை அதிகாரிகள் உள்ளிட்ட பொறுப்பாளர்களும் அனைவரும் கலந்து கொண்ட நிலையில் தேர்தல் விதிமுறைகள் நடைமுறையில் உள்ளதால் தங்கும் விடுதிகளில் தனியாகவோ கூட்டமாகவோ தங்கும் நபர்களில் விலாசம், தொலைபேசி மற்றும் ஆதார் அட்டையை பெற்றுக்கொள்ள வேண்டும். விடுதிகளில் பரிசு பரிசு பொருட்களோ அல்லது மதுபானங்களோ கொண்டு வர அனுமதிக்க கூடாது. சந்தேகப்படும்படியான நபர்களை கண்டறிந்தால் கால தாமதமின்றி தகவல் தெரிவிக்க வேண்டும். திருமணமோ கோவில் திருவிழாக்களோ உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெறுவதாக இருந்தால் முன்கூட்டியே அனுமதி பெற வேண்டும். வியாபாரிகள் தேர்தல் ஆணையம் வரையறுக்கப்பட்ட தொகைக்கு மேல் வெளியே கொண்டு செல்ல நேரிட்டால் அதற்கான உரிய ஆவணங்களையும் எடுத்து செல்ல வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு விதிமுறைகளை பற்றியும் விரிவாக கூறினார். அதேபோல தேர்தல் விதிமுறைகளை கடைபிடிக்காத வகையில் செயல்படுவதாக ஏதேனும் தெரிய வந்தால் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். ஆகவே நாடாளுமன்ற தேர்தல் நல்ல முறையில் நடைபெற அனைவரும் முழு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்ளப்பட்டு ஆலோசனைக் கூட்டம் நிறைவடைந்தது. News express செய்திகளுக்காக வால்பாறை செய்தியாளர் ரவிச்சந்திரன்.
அடிக்கிறது ஒன்றும் இல்லை. அது சர்ச்சைக்குரிய விதமாக நீங்கள் அடிக்கிறீங்களா? அதான்.
இல்லை இல்லை, வணிகர் சங்க தலைவர் வர்றாரு லாஸ்ட் நெக்ஸ்ட் வீக்ல. அப்போ அவங்களுக்கே போஸ்ட் வைக்கலான்னு ஒரு ஒப்பீனியன் இருக்கு.
வணிகர் சங்க தலைவர் கட்சி சார்புடையவரா, அரசியல் கட்சி சார்புடையவரா?
இல்லை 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 இல்லை.
நீங்கள் அனுமதி கேளுங்க, தருவோம். போஸ்ட்.